அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, துல்ஹஜ் மாதத்தில் மிக முக்கியமான ஒரு நாள் அப்படின்னா அரஃபாவுடைய நாள் தான். எந்த அளவுக்கு அந்த நாளுக்கான முக்கியத்துவம் அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபாவில் தங்குவது தான் அப்படின்னாங்க. அரஃபா மைதானத்துக்கு ஒருத்தர் போகலை அப்படின்னா அவருடைய ஹஜ்ஜே கூடாது. அரஃபா மைதானத்திற்கு அவர் சென்று விட்டார் என்றால் அவருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சரி, அந்த அரஃபாவுடைய நாளில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அதை பற்றி சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சுஇல அன் சௌமி யோமி அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பதை பற்றி என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. அப்போ ஹஜ்ஜுக்கு எவர்கள் செல்லவில்லையோ அந்த நாளில் நோன்பு வைக்க வேண்டும். அரஃபாவுடைய நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா இரண்டு விதமாக இருக்கணும். ஒன்று, ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் ஹஜ்ஜுடைய கிரிகையை அரஃபா மைதானத்தில் நிறைவேற்ற வேண்டும், அவர்கள் நோன்பு வைக்க மாட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் அங்கே நோன்பு வச்சதில்லை. ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைத்திருக்க வேண்டும். அப்படி நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த நாளில் அவர் ஒருத்தர் நோன்பு வைக்கிறார் அப்படின்னா அவருக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறப்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யுகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா, கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவமும் வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால் அந்த அரஃபாவுடைய நாளில் நாம் நோன்பு வைக்க வேண்டும். சரி, அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள். வானவர்களை கூப்பிட்டு அடியார்களை காண்பித்து மா அராத ஹாவுலாய், அந்த அரஃபா மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி வானவர்கள்ட்ட சொல்லி பெருமைப்படக்கூடிய அந்த நாள். அப்படிப்பட்ட அல்லாஹ் பெருமைப்படக்கூடிய மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த நாளை தவற விட்டுறாமல் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம நோன்பு வைக்கணும். அந்த நாளை விட்டு வேறு நாளை நோன்பு வைப்பதில் எந்த விதமான நன்மையும் கிடையாது. பெருநாள் அன்று நோன்பு வைக்கக்கூடாது. பெருநாள் அன்று நோன்பு வைப்பது என்பது தடுக்கப்பட்டிருப்பது என்பதை கவனத்தில் கொண்டு அரஃபாவுடைய நாளில் நாம் நோன்பு நோற்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 2 வருடங்களுடைய பாவத்தை மன்னிப்பான் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தராங்க. அதனால் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் தவற விட்டு விடக்கூடாது. அல்லாஹ் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.